சரியான பதிலடி கொடுக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இல்லை. யாருக்கும் அடங்காமல் சண்டித்தனம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பாலஸ்தீனத்தை ஒண்ணு இல்லாம முடிச்சு அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை கொன்றொழித்து குழந்தைகளுக்கு உணவும் மருந்தும் கொடுக்க விடாம தடுத்து ஒரு பெரிய இன அழிப்பை செய்தது இந்த இஸ்ரேல். ஏமன் ஹவுதி கிளர்ச்சி படைகள் நாங்க ஈரானுக்கு சப்போர்ட்டா இஸ்ரேல் மீது போர் தொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வேடிக்கை பாருங்க, எங்களுக்கு நீதியை பற்றி, அறத்தை பற்றி, விதிமுறைகளை பற்றி கற்றுக் கொடுக்காதீர்கள். குழந்தைகளுக்கு உணவு இல்லாம கைகால் சூம்பி போய் செத்துட்டு இருக்காங்க ஆயிரக்கணக்குல. போன மாசம் பதினாலாயிரம் குழந்தைங்க ஒரே நாள்ல செத்து இருக்கிறாங்க. வாங்க, இந்தியா பாகிஸ்தான் போறவே நான் தான் நிறுத்தினேன், உங்க போரையும் நான் நிறுத்திடுறேன், வாங்க பேசுவோம் அப்படின்னு அமெரிக்கா உருட்டுது. கிட்டத்தட்ட அவர் வந்து இஸ்ரேலினுடைய மோடி தான். ஏதாவது ஒரு பொய்ய உருட்டி விட்டு அதன் மூலமா ஆதாயம் தேடுகிற ஒரு ஜந்து தான் அவர். வணக்கம் தோழர்களே. மத்திய கிழக்கு நாடுகள் மிகப்பெரிய போர் அதிர்ச்சியில இருக்கு, ஒரு பதற்றத்துல இருக்கு. ராணுவ அடியாளாக என்கிட்ட எல்லா ஆயுதமும் இருக்கு, எனக்கு அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில நாங்க உச்சத்துல இருக்கோம் அப்படின்னு ஒரு ராணுவ அடியாளாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் மீது அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி விழுந்துட்டே இருக்கு. இஸ்ரேலினுடைய ராணுவ கிடங்குல குண்டு போட்டிருக்கு ஈரான். அது குறிப்பா அயன் டோம் உற்பத்தி செய்கிற ராணுவ குடோன்ல குண்டு போட்டிருக்கு. இது பெரிய பேரதிர்ச்சியை உருவாக்கி. இன்னொரு பக்கம் ஈரான் சொல்லுதுங்க பார், சரியான பதிலடி கொடுக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இல்லை. இப்படி பல விஷயங்கள் நேற்று நடந்து போச்சு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இஸ்ரேல் உங்களுக்கு நல்லா தெரியும், ராணுவ பலத்தை வைத்து அமெரிக்காவினுடைய நட்பை வைத்து யாருக்கும் அடங்காமல் சண்டித்தனம் செய்து கொண்டிருக்கிறது. எந்த நாடுகளையும் மொத்தமா முடிச்சிருவோம் அப்படின்னு திமிர்த்தனத்தோடு இருக்கிறது. அதுல நாம பார்த்த ஒரு சாட்சியான ஒரு நாடுதான் இங்க இருக்கிற பாலஸ்தீன். இந்த பாலஸ்தீனத்தை ஒண்ணு இல்லாம முடிச்சு அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை கொன்றொழித்து குழந்தைகளுக்கு உணவும் மருந்தும் கொடுக்க விடாம தடுத்து ஒரு பெரிய இன அழிப்பை செய்தது இந்த இஸ்ரேல். சரியான நேரத்துல தேவையில்லாத ஒரு பகையை இது இழுத்துக்குச்சு. நீங்க மூணு நாளைக்கு முன்னாடி அதிகாலையில மூன்றரை மணி போல தேவையே இல்லாம ஈரானினுடைய அணு மையங்கள் மீது, ஆராய்ச்சி மையங்கள் மீது குண்டு போட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை உலக நாடுகளையும் சம்பாதிச்சிருக்கு. சர்வதேச அணு முகமை ஒரு கட்டுப்பாடை விதிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, எந்த நாடும் போர்க்காலத்திலும் கூட அணு ஆயுத கிடங்கிலேயோ அணு ஆயுத உற்பத்தி மையங்களிலேயோ அல்லது குறைந்தபட்சம் அணு ஆய்வு நிலையங்களையோ தாக்கக்கூடாது என்று அணு ஆயுத முகமை ஒரு உத்தரவை போட்டிருக்கு. அதுதான் பிரின்சிபலா பின்பற்றப்படுது. ஆனா எடுத்த உடனே நேரடியா போய் அணு ஆயுத ஆய்வு மையத்துல போட்டது உலக நாடுகளும் கடுப்பாயி கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வருது. இதுக்கு இடையில தான் நேத்தே நாம பார்த்தோம், ஏமன் ஹவுதி கிளர்ச்சி படைகள் நாங்க ஈரானுக்கு சப்போர்ட்டா இஸ்ரேல் மீது போர் தொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. நேத்தே நம்ம பார்த்தோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற நாடு லெபனான், அது தாம் பங்குக்கு ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் நாங்களும் தாக்குதல் நடத்துவோம்னு பாகிஸ்தான் போய் இப்ப ஈரானோட சேர்ந்துக்குச்சு. இதோட ஈரான் ஒரு அறிவிப்பை நேத்து செஞ்சிருக்கு. என்ன அறிவிப்பு தெரியுமா? பக்கத்துல இருக்கிற பாலஸ்தீனை கொன்று ஒழித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அன்னைக்கு எல்லா நாடுகளும் வாய் மூடி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தீர்கள். அதே மாதிரி வேடிக்கை பாருங்க. எங்களுக்கு நீதியை பற்றி, அறத்தை பற்றி, விதிமுறைகளை பற்றி கற்றுக் கொடுக்காதீர்கள். நியாயமான கேள்விங்க. அறுபதாயிரம் பேரு நம்ம சாதாரண கணக்குப்படி லட்சக்கணக்கில் செத்திருப்பாங்க. மொத்த காசாவும் அழிக்கப்பட்டது. குழந்தைகளுக்கு உணவு இல்லாம கைகால் சூம்பி போய் செத்துட்டு இருக்காங்க ஆயிரக்கணக்குல. அவங்களுக்கு உணவு மருந்து எதுவுமே கிடைக்காம ஐநாவை முடக்க முடியுது இஸ்ரேலால. இது எவ்வளவு பெரிய தைரியம், எவ்வளவு பெரிய அநாகரிகமான செயல். நான் வந்து ஆயுதம் வச்சிருக்கேன், நான் பெரிய ஆளு அப்படின்னு நெஞ்ச நிமித்திட்டு உலக நாடுகள்லாம் அமைதியா இருக்கும்னு நினைக்கிற ஐநான்னு ஒரு சபையை உருவாக்கி வச்சிருக்கு. அந்த சபையவே ஒரு டம்மி பீஸா வச்சுட்டு அவ்வளவு வேலை பார்த்தது தானே இது. போன மாசம் பதினாலாயிரம் குழந்தைங்க ஒரே நாள்ல செத்து இருக்கிறாங்க. ஐநாவுடைய அறிக்கை அதிர்ச்சி தந்திருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். இவ்வளவு கேடு வேலையெல்லாம் செஞ்ச இஸ்ரேல வேடிக்கை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து நீங்க அட்வைஸ் பண்றீங்களா, பாடம் நடத்துறீங்களா அப்படின்னு மிகப்பெரிய அளவுல வாய மூடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு ஈரான். எங்களுக்கு கிடைத்த அடி இருக்குல்ல, முன்ன பின்ன சொல்லாம நேரடியா எங்க மேல தாக்குதல் நடத்திருக்கு இஸ்ரேல். அதுக்கு சரியான பதிலடியை நாங்கள் திரும்ப கொடுக்காம ஒருபோதும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக மாட்டோம். ஏன்னா அமெரிக்கா சொல்லுதுல, வாங்க இந்தியா பாகிஸ்தான் போறவே நான் தான் நிறுத்தினேன், உங்க போரையும் நான் நிறுத்திடுறேன், வாங்க பேசுவோம் அப்படின்னு அமெரிக்கா உருட்டுது. அமெரிக்காவை பார்த்து ஒரே வேலை செஞ்சு, உன் ஜோலியை நீ பாரு, நான் இவனை எனக்கு கரெக்டா ஆகுற வரைக்கும் இவன் என்னை அடிச்சுட்டான், திரும்ப பதிலடியை நான் சரியா கொடுத்துட்டு தான் பேச்சுவார்த்தைக்கு தயாராவேன் அப்படின்னு பேசி இருக்கிறது ஈரான். இப்போ ஒரு விஷயம் நமக்கு புரியுது, ஈரான் கட்டாயமா போற நடத்துற ஒரு இடத்துலதான் இருக்கிறாங்க. இதுக்கு இடையில நெதன்யாகு நேத்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. யார் நெதன்யாகு? இஸ்ரேலோடைய அதிபர். இந்த இஸ்ரேலினுடைய பிரதமரா இருக்கக்கூடிய நெதன்யாகு ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கிறாரு. என்ன, ஒரு இன்டர்வியூல ஈரான் வந்து ட்ரம்ப்ப கொல்ல சதி பண்ணுச்சு ரெண்டு மூணு முறை. அது என்ன நேத்து சொன்ன? ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏன்னா ட்ரம்ப்புக்கு மூளையே கிடையாது, அது ஒரு பீஸ் அவ்வளவுதான். அதை வந்து பாராட்டினோம்னா அது பாட்டுக்கு அள்ளி வீசும், எதிர்த்தோம்னா மொத்தமா முடிக்கும். அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, முட்டா பீஸு. அதனால ட்ரம்ப்பை கோர்த்து விடுறாரு. என்னவா, உன்னை கொல்றதுக்கு பல முறை ஈரான் சதி செய்யறது. அது ட்ரம்புக்கு தெரியாதா? உலகத்துல நாங்க தான் பெரிய அடியாள்னு சொல்ற ட்ரம்புக்கு தெரியாதா? அதுலயும் என்ன சொல்லிருக்காப்லனா, அணு ஆயுதங்களுக்கு எதிராக நானும் ட்ரம்ப்பும் ஜூனியர் பார்ட்னர்ஸ். யாரு? இவரும் நெதன்யாகும் ட்ரம்ப்பும் ஜூனியர் பார்ட்னர்ஸ். எதுக்கு? அணு ஆயுதங்களை கண்காணிப்பதுல, அதை வந்து ஆயுதங்கள் செய்ய விடாம தடுப்பதில். நீ வச்சிருக்க அணு ஆயுதம், ட்ரம்ப் வச்சிருக்காப்ல அணு ஆயுதம், இந்தியா வச்சிருக்க அணு ஆயுதம், பாகிஸ்தான் வச்சிருக்க அணு ஆயுதம். அப்போ வளர்ந்த நாடுகளுக்கு ஒண்ணு, வளர்ந்து வருகிற நாடுகளுக்கு ஒண்ணு, வளர்ச்சி அடையாத நாடுகளுக்கு ஒண்ணுன்னு வைக்க முடியாது. ரூல்னா உலக நாடுகளுக்கு ஒரே ரூல் தான். ஆனா அடியாட்களாக இருப்பவர்கள் மற்ற நாடுகளை மிரட்டுவதற்கு என்ன காரணம் சொல்றாங்க? இந்த போருக்கே காரணம் என்ன சொல்றாரு? அவங்க அணு ஆயுதம் வச்சிருக்கிறாங்க, அது எங்களுக்கு அச்சுறுத்தல், எனவே நாங்கள் அடிச்சோம்னு சொல்றாங்க. கூச்சமே இல்லாம இன்னைக்கு ட்ரம்ப்பை கோர்த்து விட்டு அமெரிக்காவையும் போர் பக்கத்துல தன்னுடைய பக்கத்துல நிறுத்துவதற்கான எல்லா உள்ளடி வேலையும் பாக்குறாரு. கிட்டத்தட்ட அவர் வந்து இஸ்ரேலினுடைய மோடி தான். ஏதாவது ஒரு பொய்ய உருட்டி விட்டு அதன் மூலமா ஆதாயம் தேடுகிற ஒரு ஜந்து தான் அவர். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னவாய் போச்சு அப்படின்னா, அடிச்ச அடியில மொத்தமா காணாம போயிருக்கு இஸ்ரேல். பொதுவா ஒண்ணு சொல்லுவாங்க, இஸ்ரேல் பயங்கரமான அணு ஆயுத நாடு, இஸ்ரேல் ஆயுதம் அப்படி வச்சிருக்கு, பாதுகாப்புல இஸ்ரேல் தான் பயங்கரம், அதனாலதான் பெகாசஸ் ஸ்பை வேற நம்ம இஸ்ரேல்கிட்ட இருந்து தான் வாங்கணும், எல்லாரையும் ஒட்டு கேட்கறது எல்லாத்துக்கும் இந்திய அரசு மோடி அரசு வாங்கியது, பல கோடி ரூபா கொடுத்து இஸ்ரேல் கிட்ட தான் பெகாசஸ் ஸ்பை வேற நம்ம வாங்கணும். அப்படி தொழில்நுட்பத்துல நாங்க பயங்கரமான கில்லாடிங்க, நாங்க வந்து அயன் டோம் வச்சிருக்கிறோம், அது எல்லா ஆயுதங்களையும் வரும்போதே பார்த்து கண்டுபிடிச்சு அழிச்சிரும் அப்படின்னு நம்ம கிட்ட எல்லாம் கதை விட்டுட்டு இருந்திருக்கானுங்க. இது நேத்து உடஞ்சு காலியாயிருக்கு. எப்படி? இந்த அயன் டோம் தயாரிக்கிற நிறுவனம் எதுனா ரஃபேல், போர் விமானம் தயாரிக்கிறது அந்த ரஃபேல், அதனுடைய ஆயுத கிடங்கு இஸ்ரேல்ல இருக்கு. இங்க போடப்பட்ட குண்டு ரெண்டு இடத்துல பக்கத்துல பக்கத்துல போட்டிருக்காங்க. ஒன்று அங்க எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம், அதுல ஒரு குண்டு, இந்த பக்கம் இவங்களுடைய இந்த அயன் டோம் எல்லாம் வச்சிருக்கிற ஆயுத கிடங்குல ஒரு குண்டு, மொத்தமா முடிச்சு விட்டுருக்காங்க. நேத்தே நான் சொன்னேன், நீ நூறு ராக்கெட் அனுப்புற இடத்துல தொண்ணூத்தி ஒன்பதை நீ தடுத்தா கூட ஒரே ஒரு ராக்கெட் விழுந்தாலும் அது பேரழிவை ஏற்படுத்தும். முந்தா நாள் நம்ம பேசணும், என்ன மாதிரியான ராக்கெட்ஸ் இவங்க வச்சிருக்காங்க, ரெண்டு டன் வரையும் வெடிமருந்துகளை ஏற்றிட்டு போற வலுவான ராக்கெட்ஸ பயிற்சியில எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு ரெண்டாயிரம் ராக்கெட் அனுப்புனா ஒரு ரெண்டரை ராக்கெட் வெடிச்சா கூட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிரச்சனை வரும். இதை நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இங்கே ஒரு அணு ஆயுத கிடங்கும் காலி, இங்கே இன்னொரு எண்ணெய் இதுவும் காலி. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருப்பான், ஒன்னை விட யோசிக்கிறவன் உலகத்துல இருப்பான் நம்பணும். அப்பதான் நம்ம அடக்கி வாசிப்போம். இந்த அயன் டோம் அயன் டோம்ன்றா, இந்த அயன் டோமுடைய வேலை என்ன தெரியுங்களா?
இப்ப தன்னுடைய நாட்டுக்குள்ள ஒரு எதிர்பாராத விதமா ஒரு ராக்கெட்டோ ஒரு ட்ரோனோ ஏதோ ஒண்ணு உள்ள வருது தாக்குறதுக்கு. அதை கண்டுபிடிச்சு டப்புன்னு மேல போய் அடிச்சு அதை காலி பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு தடவை ஒரு பொருளை காலி பண்றதுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிக்குது இஸ்ரேல். அது பெரிய காஸ்ட்லி தான். இங்க இங்க ஹமாஸ் விட்டாங்க இல்லையா, ஹமாஸ் விட்டதுல சின்ன சின்ன ராக்கெட்டும் சின்ன சின்ன ட்ரோன் வெடிகுண்டுகளை தான் அனுப்புனாங்க. அதனால அது அவங்களுக்கு ஈஸியா இருந்துச்சு, டப்பு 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 டப்புன்னு அடிச்சு தூக்குறது. ஆனா இது என்ன அப்படின்னா, இந்த அயன் டோமுடைய வேலை குறுகிய அளவுல வந்து விழுகிற என்னவா ஷார்ட்ல அனுப்பப்படுகிற அந்த ராக்கெட்ஸ் அவங்கள அனுப்ப அடிக்கிறதுல அது ஈஸியா அடிச்சிருது. ஒரு எழுபது கிலோமீட்டருக்குள்ள, நாலுல இருந்து எழுபது கிலோமீட்டருக்குள்ள இருந்து அனுப்பப்படுகிற எதையும் அடிச்சிருது. அது அதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கு இந்த அயன் டோம். இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஷார்ட்டமா எழுபது கிலோமீட்டருக்குள்ள வந்து அடிக்கிற எல்லா ட்ரோன்ஸ் எல்லா ராக்கெட்ஸையும் காலி பண்ணிருது. ஆனா இப்ப ஈரான் அனுப்பிட்டு இருக்கிற ராக்கெட் எது அப்படின்னா, கண்டம் விட்டு கண்டம் தாவுகிற ராக்கெட்ஸ். ஒரு கண்டத்துல இருந்து இன்னொரு கண்டத்தை தாக்கும் அந்த ராக்கெட்ஸ். இப்ப அதனால இந்த அயன் டோமுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, அவ்வளவு சீக்கிரமா டப்பு டப்புன்னு போய் அடிக்க முடியல, ஃபெயிலியர். நாங்க பயங்கர பாதுகாப்பான நாடு என்று உருட்டி ஒரு பிம்பத்தை பொய்யா உருவாக்கி வச்சிருந்த இஸ்ரேலின் பிம்பத்துல விழுந்த ராக்கெட் தான் நான் சொல்லுவேன். நாங்க பயங்கரமான ஆளு, எங்களை அடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னா அடிச்ச ஆயுத கடங்க சேதப்படுத்தி இருக்காங்க. அடிச்சு ஊருக்குள்ள வந்து விழுந்துகிட்டு இருக்கு இப்ப ராக்கெட்ஸ் எல்லாம் பாருங்களேன். இப்போ இஸ்ரேலுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த அயன் டோமை பயன்படுத்தி இவர்களை தடுக்க முடியவில்லை. மிகப்பெரிய சேதாரத்தை அங்க இருக்கிற பெரிய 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 நகரங்கள் அடைந்துட்டு இருக்கு. நேத்து போட்ட குண்டுலேயே ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்க கூடும் என்று அஞ்சப்படுகிறது. அப்போ ஒரே ஒரு அடியில நேத்து ஒரு அம்மா அழுத வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய வீடுகள் சிதைக்கப்பட்டதை பார்த்திருப்பீங்க. அடுக்குமாடி கட்டடங்கள் உடைஞ்சு நொறுங்கி கிடப்பதை பார்த்தீங்க. அப்போ எங்களா எங்களெல்லாம் தொடவே முடியாது என்று சொல்லி கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டி இருக்கிறது ஈரான். நம்ம எந்த போரையும் ஆதரிக்கிறது இல்லைங்க. ஆனா நான் தான் பெரியவன்னு எல்லாரையும் கொன்றொழிக்க பேர் அரக்கனா ஒருத்தன் நிக்கிறான்னா அவனை அழிக்கிறதுல தப்பே இல்லை என்ற மனநிலை சாமானியர்களுக்கு வரும். எனக்கும் அது வருது. எனக்கு ஒரு பக்கம் பாவமா இருக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது போர்ல இப்படி இருக்காங்களேன்னு. ஆனா இவங்களெல்லாம் யார் அடக்குறது? எல்லா மக்களையும் ஒரு கிள்ளுக்கிறே நினைச்சுக்கிட்டு ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டின மாதிரி உங்களுக்கு சோற போட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி உங்களை அரவணைச்சுக்கிட்ட ஒரு இனத்தவே அழிச்சு ஒழிச்சு குழந்தைங்களை அப்புறம் சாகடிச்சுட்டு கடைசி குழந்தை வரையும் நாங்க அழிப்போன்னு வெளிப்படையா உங்களால அறிவிக்க முடியுதுன்னா உங்க மேல குண்டு போடுறது தப்பே இல்லைன்ற மனநிலை தான் எல்லாருக்கும் வரும். அதுதான் இப்ப உலக நாடுகளுக்கு வந்திருக்கு. எல்லாரும் குண்டு போடுறதை கொண்டாடுற வீடியோக்கள் பரவலாக சமூக வலைத்தளங்கள்ல வருதுன்னா பாத்துக்குங்க.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை இஸ்ரேல் பண்ணி இன்னைக்கு சிக்கி அந்த உள்ளூர் மக்களை, சாமானியர்களை, அப்பாவிகளை கொன்று தொலைத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு தெரிஞ்ச தகவலின்படி அவங்களுடைய ஆயுத கிடங்கு டமால், எண்ணெய் சுத்திகரிப்பாளையம் டமால், அவங்களுடைய பல நகரங்கள் சிதலமடைந்து கிடக்கிறது. தேவையில்லாம ஆப்ப சீவி தனக்குத்தானே வச்சிருக்கு இந்த இஸ்ரேல்.